நேற்று நைட்டு விட தண்ணியை குடிச்சு பிடிச்சாமா நெருக்கி. இந்த குண்டு குடிக்காதம்மா. இல்லை, இந்த குண்டு ஓரளவுக்கு கிடக்கும். இந்த குண்டு எனக்கு தெரியும், ஓரளவுக்கு ரொம்ப குடிக்காத. இந்த கீ குண்டுலாம் கொஞ்சம் குடிக்க தெரிஞ்சுங்க. சீசன்லேயே குடிச்சு போடுவேன். பசி நல்லா தண்ணி பாய்ச்சி இருக்கும் போதே குடிச்சு போடுவேன். இப்போ தண்ணி இல்லாத நேரம்.
ரெண்டு ஓடுதா?
ஆ, ரெண்டு ஓடுதாம்மா.
பண்ண கடைக்கு போலையா?
பெருகிட்டேன், போய் சாப்பிட்டு வந்துடுவோம் அதுக்குன்னே.
சரிப்பா, நான் வண்டியை தடுத்து தான் கொண்டு வரணுமா?
வாழ்க வளமுடன் நேர்மையார்.
ஆமாம்.
நம்ம விவசாயம் நிறைந்த பகுதி நம்ம பெருமாள்பட்டியில் நாற்று என்ன போட்டு இன்றைக்கி 40 நாள் ஆச்சு.
ஒரு ஏற்ற சத்தம் வந்து.
மழை எதிர்பார்த்துக்கே இருந்தோம், மழை வரல. இருந்தாலும் விவசாயத்தை நம்ம நட ஆரம்பிச்சிட்டோம். ஏனென்றால் இந்த விவசாயம் வந்து நமக்கு ஒரு நேரம் அள்ளியும் தரும், ஒரு நேரம் நம்ம தூக்கி படுக்க போட்டோம். வேறு வழி இல்லை. ஏன்னா நாற்று போட்டாச்சு, தண்ணி பற்றாக்குறை தான். இன்றைக்கி நாற்று பிடுங்குறாங்க நடுறதுக்கு. நம்ம வந்து செய்கிற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்பாங்க அந்த காலத்தில் பெரியவங்க. எப்போ இந்த இயற்கையை நம்பி யாரும் கெட்டவங்க இல்லை. நம்ம செய்ய வேண்டிய செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த கடவுள் நம்மளை வந்து கைவிட மாட்டாருவாங்க. அந்த இயற்கையை நம்பி நாங்கள் நடுறோம். இன்னும் இது நடுறோம் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் அம்மா தாய்மார்கள் வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தெரியும். தொழி, இந்த தொழியை பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபுல்லாக நாற்று 2 ரகம் 3 ரகம் போட்டிருக்கோம். போட்டு இன்றைக்கி தான் வந்து பிடுங்குறாங்க. நடுறதுக்கு வந்து 40,000 ரூபா கேட்டிருக்காங்க. இன்றைக்கி நாற்று போட்டுடலாம், அடிச்சிடலாம். இன்றைக்கி நடுறதுக்கு தான் இன்றைக்கி கூலி கூட குறையா போய்கிட்டே இருக்குது.